உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
யாருக்கிட்ட நம்பி பணத்தை கொடுத்துருப்பீங்க, ஒரு வட்டி வாங்கி சாப்பிட்லான்னு. அந்த மாதிரி பணம் எல்லாமே அவனே, நீங்கள் எவனுக்கு வட்டி கொடுத்தீங்களோ அவனே இப்போ உள்ளே போயிட்டான் சாமி ஜெயிலுக்கு. எவ்வளவு செலவு? எட்டுன்ற தொகையில் செலவு. அது எட்நூறு, எட்டு, வெறும் எட்டு ரூபாவாக கூட இருக்கலாம், எட்நூறுரூவா கூட இருக்கலாம், எட்டாயிரமாக கூட இருக்கலாம். ஹோம் லோனுக்காக எதிர்பார்த்தீங்க, அது கிடைக்குமா கிடைக்காதா, கிடைக்குமா கிடைக்காதான்னு. அது கிடைக்கும்னா அடிப்படை ஜாதகத்தில் யோகம் இருக்கணும், அது கொண்டாந்து காட்டுங்க சொல்கிறேன். இப்போ பலன் முத்தானது ஒரு ஐந்து பலன் கேட்டுக்குங்க. நிம்மதியற்று எப்போ பார்த்தாலும் சஞ்சலம் சஞ்சலம் சஞ்சலம்னே வாழ்ந்திருப்பீங்க. என்ன இந்த மாதம் நிறைவடையக்கூடிய காலம் வரையிலுமே சொத்தின் பேரில் கடன் வாங்கிறதுக்காகவே low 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 லோன்னு இருபத்தி ரெண்டு ஜூன்லேருந்து அலைய ஆரம்பிச்சிருப்பீங்க. அது நல்லா அலையுங்க. பிறகு இருபத்தெட்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இப்போ கடலே வத்துற அளவுக்கு வந்து கையில் இருக்கிற காசெல்லாம் போச்சு, எல்லாம் அப்படியே அப்படியே வந்து இது எரிஞ்சு சாம்பலான மாதிரி எல்லாம் போச்சு, எல்லா செல்வமும் எரிஞ்சு சாம்பலாகி போச்சு. இருபத்தெட்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இந்த மாதம் நிறைவடையக்கூடிய பதினாறு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரல இதுதான் நிலைமை.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது விசுவாவசு வருடம் ஆடி மாதம் மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் பதினாறு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை ஐந்து முப்பது P M முதல் பதினாறு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை ஒன்று ஐம்பத்தி ஒன்று A M அதிகாலை வரை.
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
என்ன மேஷராசி அன்பர்களே, உங்களை நான் கடந்த பன்னெண்டு ஆண்டுகளாகவே அறிவேன்.
நீங்களும் என்ன அறிவீர்கள். தற்போது இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுதே உங்கள் படை மாண்டு போகும்னு நான் குரு பெயர்ச்சியிலேயே சொன்னேன், சனி பெயர்ச்சியிலையும் சொன்னேன், ஜனவரி மாதமே சொன்னேன். இப்போ மாண்டு போயிருக்கும், இப்போ தெரிஞ்சிருக்கும். ஜோதிடம் கில்லு கீரை கிடையாது. ஒம்பது துவாரத்தில் மனிதனுக்கு இருக்குல்ல. இப்போ இந்த மேஷராசி உங்களுக்கு ஒம்பது துவாரத்தில் இருந்தும் காற்று போய்கிட்டே இருக்கும் வெளியில், அதாவது செலவாகிட்டே இருக்கும்னு சொல்கிறேன். ஒம்பது துவாரத்தின் வழியாகவும் செலவாகும். ஆக இதுக்கு முன்னாடி பதினோரு வருஷம் நீங்கள் என்ன கட்டி காத்தீங்களோ உங்கள் சேமிப்பு, யாருக்கிட்ட நம்பி பணத்தை கொடுத்துருப்பீங்க ஒரு வட்டி வாங்கி சாப்பிட்லான்னு, அந்த மாதிரி பணம் எல்லாமே அவனே, நீங்கள் எவனுக்கு வட்டி கொடுத்தீங்களோ அவனே இப்போ உள்ளே போயிட்டான் சாமி ஜெயிலுக்கு. போ போடா ஜெயிலுக்கு, உனக்கு என்ன இங்கே வேலை, தள்ளு ஜெயிலில் உள்ள தள்ளிட்டான். படை மாண்டதுன்னா என்ன? ஒரு மனுஷனுக்கு ரெண்டே ரெண்டு தான் படை. ஒன்று பொருளாதார படை, இன்னொன்று ஆரோக்கியம் என்ற நடமாடிக்கொண்டிருக்கும் படை. இது ரெண்டுமே காலி இப்போ போ. அதுக்கு மீறி என்ன இருக்குது? உங்கள் அடிப்படை ஜாதகம் பலமாக இருந்தால் நல்லாயிருக்கும், இல்லைன்னா இல்லை, அவ்வளோதான். அது கொண்டு வந்து நேரில் காட்டுங்க சொல்கிறோம், இல்லைன்னா இல்லை. இப்போ பலனை கேளுங்க. இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுதே செலவில் தான் ஆரம்பிக்குது. எவ்வளவு செலவு? எட்டுன்ற தொகையில் செலவு. அது எட்நூறு, எட்டு, வெறும் எட்டு ரூபாவாக கூட இருக்கலாம், எட்நூறுரூவா கூட இருக்கலாம், எட்டாயிரமாக கூட இருக்கலாம். செலவில் ஆரம்பிக்குதுங்க. சும்மாவா ஜோசியம்? அப்படி தான் ஆரம்பிக்குது. மனசில் பயம் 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 பயம், யாரை பார்த்தாலும் பயம், யாரை பார்த்தாலும் எவன்கிட்ட பேசுகிறதுக்கு பயம், கடன்காரனை பார்த்தா பயம் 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 பயம். பிறகு எப்படியாவது இந்த மாதத்தினுடைய தேவைகளை பூர்த்தி செய்யணுமே எப்படி அப்படின்றது தான் சிந்திக்கிறீங்க. ஞானமாக சிந்திக்கிறீங்க, ஞான ரீதியாக சிந்திக்கிறீங்க. குடும்பத்திலிருந்து மனைவி கிட்டேருந்து கொஞ்சம் ஹெல்ப்பு கிடைக்குது, மனைவி கிட்டேருந்து கொஞ்சம் ஹெல்ப்பு கிடைக்குது. மாமியாருக்காரங்க அந்த சமூகம் அவங்கக்கிட்டேருந்து செலவு தான் வருது. இந்த எட்டாயிரம் செலவே அந்த மாமியார் குடும்பத்துக்கு தான், இப்போ மனைவி குடும்பத்துக்கு தான், ரைட், அதுவும் வருது.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
இப்படித்தான் மாதம் இருக்குது. ஏதோ ஒரு கவர்மெண்ட்டில் ஒரு ப்ரமோஷனையோ இல்லைன்னா ஏதோ ஒரு கவர்மெண்ட்டில் ஒரு காரியம் நடக்கணும்னு, இல்லை ஒரு வங்கியிலேயோ லோனுக்காக எதிர்பார்த்தீங்க. ஹோம் லோன், வேறு என்ன லோன், ஹோம் லோனுக்காக எதிர்பார்த்தீங்க. அது கிடைக்குமா கிடைக்காதா, கிடைக்குமா கிடைக்காதான்னு. அது கிடைக்கும்னா அடிப்படை ஜாதகத்தில் யோகம் இருக்கணும், அது கொண்டாந்து காட்டுங்க சொல்கிறேன். இப்போ பலன் முத்தானது ஒரு ஐந்து பலன் கேட்டுக்குங்க. கடந்த ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தெட்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் உங்கள் மனதையும் உங்கள் வந்து புத்தியையும் அலைகழிக்கக்கூடிய நிம்மதியற்று எப்போ பார்த்தாலும் சஞ்சலம் சஞ்சலம் சஞ்சலம்னே வாழ்ந்திருப்பீங்க. பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிறைய அபார்ஷன் நடக்கும், மேல் வயிறு வலிக்கும், இரத்தப்போக்கு, பீரியட்ஸ் ப்ராப்ளம் நிறைய இருக்கும். அடுத்தது இருபத்தி ரெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து என்ன இந்த மாதம் நிறைவடையக்கூடிய காலம் வரையிலுமே சொத்தின் பேரில் கடன் வாங்கிறதுக்காகவே low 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 லோன்னு இருபத்தி ரெண்டு ஜூன்லேருந்து அலைய ஆரம்பிச்சிருப்பீங்க. அது நல்லா அலையுங்க. வாகனத்தின் பேரில் வாங்கலாமா, சொத்தின் பேரில் வாங்கலாமா, நகையின் பேரில் வாங்கலாமா, இப்படி சிந்திச்சு சிந்திச்சே முடி கொட்டி போச்சு. ஏதாவது ஒரு பெரிய லோனை குறைக்கிறதுக்கு ஒரு இஎம்ஐ போடுவோமா, இல்லைன்னா ஓடியாவே போயிட்டுருக்குதே, ஓடி ஓடி உழைச்சி நம்ம ஓடிக்கு வட்டி கட்டியே மாலாதே. இந்த சிந்தனை தான் இருபத்தி ரெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இந்த மாதம் நிறைவடையக்கூடிய பதினாறு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலாம். பிறகு இருபத்தொம்போது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இந்த மாதம் நிறைவடையக்கூடிய
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part one பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் ஏழு முப்பது P M முதல் ஒன்பது முப்பது P M Google meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
இருபத்தேழு ஜூலை, ஆமாம் இருபத்தொம்போது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தாறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரையிலும் ஏதோ உங்களுடைய வாக்கு செல்வாக்கை வச்சு, உங்கள் வாக்கு செல்வாக்கு இப்போ நாணயமான மனுஷன்பா, இந்த ஆள் நம்பி கொடுக்கலாம்பா, கரெக்டாக கொடுத்துருவான்பா அப்படின்ற மாதிரி உள்ளவங்க கிட்ட பணம் வாங்குவீங்க. அதுதான் இருபத்தொன்பது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டு இருபத்தாறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. பிறகு இருபத்தொம்போது பிறகு இருபத்தாறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இந்த மாதம் நிறைவடையக்கூடிய பதினாறு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் இதுவரையிலும் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்த மனைவியும் இப்போ நான் வீட்டை விட்டு போகிறேன்றாங்க. இதுவரையிலும் குடும்பத்துக்கு ஆதரவாக பேசிக்கிட்டு இருந்த மனைவி இனி உன்னை நம்பி பிரயோஜனம் இல்லை போயா, உனக்கே படை மாண்டு போச்சு, அவ்வளோதான், அதான் தெரிஞ்சு போச்சு, மேரு சொன்னது அது நடக்குது.
அவர் எப்போ ரெண்டு வருஷம் முன்னாடியே சொன்னார் சனி பேச்சில், கேட்டியா நீ ஆட்டம் போட்ட இல்லை மௌனம், இனியோட போ, இனி உன் கூட நான் வாழ முடியாது, பொட்டி படிக்கோட கிளம்புறாங்க அந்த அம்மா. அதுதான் இருபத்தி ஆறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டு என்ன பதினாறு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. பிறகு இருபத்தெட்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி போ கடலே வத்துற அளவுக்கு வந்து கையில் இருக்கிற காசெல்லாம் போச்சு, எல்லாம் அப்படியே அப்படியே வந்து இது எரிஞ்சு சாம்பலான மாதிரி எல்லாம் போச்சு, எல்லா செல்வமும் எரிஞ்சு சாம்பலாகி போச்சு. இருபத்தெட்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இந்த மாதம் நிறைவடையக்கூடிய பதினாறு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரல இதுதான் நிலைமை. பிறகு அடிவயிறு வலிக்குது, ஆப்ரேஷன் பண்ண வேண்டியது இருக்குது, வண்டி வாகன விபத்து வருது. பிறகு ஒன்பது ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஒன்பது ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தைந்திலிருந்து கடந்த காலம் சொன்னால் தானே நீங்கள் எப்படி பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னு தெரியும். ஒம்பது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் சல்லி நயா பைசா கையில் இல்லை, இப்போ குடும்ப நடத்தத்துக்கு காசு இல்லை. பிறகு இந்த பதிவின் கடைசியில் பணவரவு நாட்களும் சந்திராஷ்டம நாட்களும் உங்கள் நலன் கருதி கடந்த பத்து வருடங்களுக்கு மேலாக தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் எடுத்து அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாதத்திற்கான ஆடி மாத ராசி பலாபலன்களை மேஷராசி அன்பர்களுக்கு கடந்த நிகழ் எதிர்கால தேதி மாத வருடத்தோடு துல்லிதமாக கூறினேன். இதை நீங்கள் மட்டும் அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்யுங்கள். அந்த புண்ணியம் உங்களை வந்து சேர்ந்து இந்த படைமாண்ட நேரத்தில் காப்பாற்றும் என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும் நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot srimehro dot org.